ஏ சாமியோல, என்ன பண்றீங்க? ஆ? அடிமைக்காரங்களா? 40,000 சம்பளம், இலவச சோறு. வரீங்களா? ஆமா, வாங்க போவோம். இந்த மாதிரி போட்டோ எடுத்துட்டு வர ஐயப்பன் சாமி கிட்ட பக்தியா இருந்து. அதாவது மழை வருது, பொண்ணு என்ன பொம்பளை என்ன இது வரவே மாட்டேங்குது. காத்து வருதாம், பொம்மை பயில் வருதாம், பொம்மை பயில். இங்கிட்ட வா. இந்த பாரு, பண்றது அந்த சாமி உட்காந்து. போங்க சாமியெல்லாம் போ. ஏ சாமியோட இந்த திரும்பி பாருங்க அப்படியே. இந்த ஈரத்துல இந்த ஆட்டை கட்டி இருக்காரு அந்த ஆளு. குன்னி போய் நிக்குதுடா. ஏ இந்த ஆட்டு பொம்பளை எங்கடா அது? அம்மா எங்கடா? ஏலே, இந்த ஆடு வயித்தால போன ஆடு தானடா? ஐயா, ஏ, நீ உனக்கும் ஆட்டுக்கு லாய்க்கே கிடையாது. இந்த ஆடு அதுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும். அந்த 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 ஆடு இப்படி விடலாமா? இதே அதுகளுக்கு இப்போ இந்த நேரமே குன்னல் வந்துச்சுனாக்கா உடம்பு இதாக போயிடும். இப்படி நிற்கிது பாவம். கழிஞ்சே தானே நழுவு மாதிரி வந்துடாது. என்ன இதுகளுக்கு ஆட்டுக்கும் லாய்க்கே இல்லை. சரி, அதெல்லாம் சந்தையில போகுது. இன்னொரு வாட்டி நான் சொல்றேன், ஒன்னால தான் இந்த ஆடுகளை சந்தையில போகுது. வயித்தால போகுதுல்ல, அதான் குஞ்சு போய் அப்படியே இது அப்படியே இது மாதிரி நிக்குது. நடுர் மாதிரி வந்துட்டுனா என்ன செய்வேன்? ஒரு நல்ல இடத்துல கட்டி போட்டா என்ன? வயித்தால போகலன்னா சரிங்களா? வயித்தால போய் கழிஞ்சு அது பாரு எவ்வளவு கேவலமா இருக்கு. அதை குஞ்ச போய் சரி, உன்னாலதான் இந்த ஆடுகளை வீ நான் விட்டு வேலை கிடக்குது. இந்த மணி, இந்தா, இந்த பாரு. விருந்தாடி வந்திருக்கு, அதை போய் இதாரு. ஏய், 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 போ. இந்த பயப்புள்ளியோட போடணும். ஓடுங்க ஓடுங்க, அப்படியே போயிடுங்க, ஓடுங்க. அம்மா, இந்த வாண்டு. இந்தாடி, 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 இந்தாடி. என் வாண்டு. தின்னுங்கடி தின்னுங்கடி தின்னுங்கடி. இந்த மாதிரி பசி பட்டினமா கிடக்கு, நான் என்ன பண்ணுவேன்? வரும், அவ குப்பை கொண்டு கொட்டிட்டு வரேன், வேலை கிடக்கு. வந்தாதான் சொல்லிட்டேன்.
இரு கொஞ்ச நேரம்.
என்ன போனான்னு போ. நாச. இந்தா.
வா. வா. ஒடியா. ஒடியா, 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 இந்தா, இந்தா. வா, இந்த நாய் வருது. இதை இப்போ பிரிச்சு கொண்டாந்தானே? போ, வீட்டுக்கு போ. போ. என் வீடு நாசமா போயிட்டு, போயிட்டு, போயிட்டு. வீட்டுக்குள்ள வந்து மூத்திரம் பெய்யும், அப்புறம் அங்க வந்து பெய்யும். படாத பாடு பட வேண்டியா இருக்குடி அம்மா. கூட சட்டை. அது. கொடைய வெளியில வச்சா தூக்கிட்டு போயிடறானுவோ. கொடையே வைக்க முடிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வெளிய வைக்க வேண்டியா இருக்கு. நான் ஒரு கொடை தான் வச்சிருக்கேன். ஏன் என் வீட்டை எவ்வளோ நாஸ்தி பண்ணிட்டு இருக்கிய? நான் அங்கே போகிறேன். இரு வரேன், இரு வரேன். தண்ணி. ஏம்மா, எனக்கு கொடை வாங்குனியா தானம்மா? ஆமா ஐயா, அப்படின்னு. கட்டவே போட. வாடா, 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 வாடா. இந்த மாதிரி ஒருத்தன் நாஸ்தி பண்றீங்களடா. ஏன்டா, இப்போதான்டா நான் சுத்தம் பண்ணி வீடு க்ளீனாக கிடந்துச்சு. இவன் இருக்கிறான் பாருடா. ஏ அப்பா. வாடா. நம்ம படுத்தணும் பாருடா. ஏறா, ஏறா, ஏறா. கொட்டு பையா. போடா. இதையே வித்திருந்திருக்கலாம். பிரச்சனை பெருசா வந்துட்டு. இது வச்சிருந்ததுதான். போட. தொல்லை விட்டு. ஆ? பாரு, இனிமே நான் இதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணணும். ஐயோ, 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 ஐயோ. படுத்துறீங்களே இப்படி. எல்லாத்தையும் நினைச்சா சரியா வராது. என்ன சொல்ல? எங்கள் வீடியோ பிடிச்சிருக்காங்க உங்களுக்கு? நாங்கள் படுற வேதனையை பாருங்க.